பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹு தாலா கேட்கின்றான், நீங்கள் எனக்காக என்ன அமல் செய்தீர்கள் என்று. அதற்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் காலம் முழுவதும் நோன்பு வைத்தேன், 5 வேளை தவறாமல் தொழுகின்றேன், எந்நேரமும் அல்லாஹுவை தஸ்பீஹ் திக்ர் செய்கின்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த அமல்கள் எல்லாம் உங்களுக்காக நீங்கள் செய்துள்ளீர்கள். நீங்கள் நோன்பு வைத்தது நரக நெருப்பிலிருந்து தற்காத்து கொள்ள, நீங்கள் தொழுதது சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை சுலபமாக கடந்து செல்ல, நீங்கள் தஸ்பீஹ் செய்தது சொர்க்கம் செல்ல, எனக்காக என்ன அமல் செய்தீர்கள் என்று கேட்டவுடன் மூசா நபி அவர்கள் கதறி அழுதார்கள். பிறகு என்ன அமல்கள் என்று அல்லாஹுவிடம் கேட்டார்கள். அல்லாஹு தாலா கூறுகின்றான், பசித்தவருக்கு உணவு கொடுத்தவர், பிறருக்கு தண்ணீர் தாகம் எடுக்கும் போது அவருக்கு தண்ணீர் கொடுத்தவர், அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவி செய்தவர், பிறருக்கு உதவி செய்தவர், தன் கரத்தால் பிறருக்கு எந்த தீங்கும் செய்யாதவர், இது எல்லாம் எனக்கு செய்த அமல்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன்பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம்.